அப்பா. அந்த ஒரு வார்த்தை. ராமனின் கைகள் நடுங்கின. செக்யூரிட்டி பூத்தில் இருந்து சேரில் உட்கார முடியாமல் எழுந்து நின்றான். யாரு யாரு பேசுறது? அப்பா, நான் தான் கார்த்திக். அந்த பெயர் பத்து வருடம் கழித்து காதில் விழுந்தது. என்ன விளையாடுறியா? இந்த நேரத்தில் பிராங்க் கால் பண்ணுறதுக்கு வெக்கமா இல்லை? இல்லைப்பா, நான் உண்மையாக தான் பேசுகிறேன். நீங்கள் அடித்த அந்த நாளுக்கு அப்புறம் நான் உங்ககிட்ட பேசவே இல்லை. இன்னைக்கு தான் எனக்கு தைரியம் வந்ததப்பா. கார்த்திக் இப்படி சொல்ல ராமன் மூச்சை இழுத்தான். என்ன வேணும்? பணம் தானே? என்னால் முடியாது. இல்லை அப்பா, எனக்கு பணம்லாம் வேண்டாம். நீங்கள் ஒரு தடவை என்னை பையன்னு சொல்லுங்கப்பா, அது போதும் எனக்கு என்றான். அந்த வார்த்தை அவனுடைய இதயமே ரெண்டாக கிழிந்து போச்சு. பத்து வருடத்துக்கு பின்னால். நீ படிக்க மாட்ட, என்ன மாதிரி லைஃப் வேணுமா அப்படின்னு ராமன் கத்தினான். எனக்கு இந்த ஹாஸ்டல் பிடிக்கலப்பா, நான் வீட்டிலேயே படிக்கிறேன்னு கார்த்திக் அழுதான். அப்பவும் வாயை மூடு, உனக்காகத்தான் இதெல்லாம். அடி விழுந்தது. அந்த அடியோடு சேர்ந்து ஒரு பையனின் நம்பிக்கையும் உடைந்தது. அப்பா, இன்றைக்கு நான் ஜெயிலில் இருக்கேன் தெரியுமா உங்களுக்கு? ராமன் சிரிச்சான். பொய் சொல்லாதடா, நீ பெரிய ஆஃபீஸர் ஆயிட்டியா? அதுக்காக இப்படி சோதிக்காத என்ன. இல்லை அப்பா, ட்ரக்ஸ் கேஸ், நாளைக்கு வெர்டிக்ட். கொஞ்ச நேரம் அமைதியாகிட்டான். நீங்கள் வருவீங்களாப்பா? இல்லைன்னா இதுவே என்னுடைய கடைசி காலாக இருக்கும். உடனே ராமன் அதிர்ந்தான். ராமன் மனசுக்குள், நான் போனால் ஊர் என்னை கேவலமாக பேசும், என்னுடைய வேலையும் போயிடும், மனைவியும் தாங்க மாட்டா. ஆனால் நான் போகலைன்னா ஒரு நல்ல அப்பாவாக இருக்க முடியாது. மனைவியிடம், யார் ஃபோனில்? கார்த்திக் என்று சொன்னான். அவள் முகம் உறைந்தது. என்ன சொல்கிறீங்க? பத்து வருஷமாக காணாமல் போன பையனா இப்போ ஃபோன் பண்ணா? ஆமாம், அவன் ஜெயிலில் இருக்கானா, நாளைக்கு கோர்ட்டுக்கு போகணுமா. அவள் கண்கள் கண்ணீரில் மிதந்தது. நீங்கள் போங்க, இல்லைன்னா அவன் நம்மளை முழுக்க விட்டுட்டு போயிடுவான். மறுநாள் கோர்ட் ஹால். ஜட்ஜு கேட்டாங்க, அக்யூஸ்டு எனி ஃபேமிலி ப்ரெசண்ட் ஆகியிருக்காங்களா? கோர்ட்டே அமைதியாக இருந்தது. அந்த நேரம் கதவு திறந்த ஓசை. பர்மிஷன் சார், லேட்டாக வந்ததுக்கு மன்னிக்கவும். எல்லாரும் திரும்பி பார்த்தாங்க. செக்யூரிட்டி யூனிஃபார்ம், ஐடி கார்டு, கண் கலங்கிய ஒரு மனிதன். ஜட்ஜு மெதுவாக கேட்டார், you are, நீங்கள் யார்? உடனே அவன், நான் கார்த்திக்கின் அப்பா. கார்த்திக் அழுதான். அப்பா, நீங்கள் வரமாட்டீங்கன்னு நினச்சேன். ராமன் சொன்னான், நான் உன்னை விட்டு போனது தான் என் வாழ்க்கையில் செய்த பெரிய தவறுப்பா. இன்னைக்கு அதை தான் சரி செய்ய நான் வந்திருக்கேன். ஜட்ஜு ஃபைலை மூடினார். Sentence reduced because one man stood here as a father. வெளியே அப்பா, நான் மாறிடுவேன். ராமன் தோளில் கை போட்டான். இந்த தடவை நான் உன்னை விட்டு போக மாட்டேன். அப்பா தவறு செய்யலாம், ஆனால் திரும்ப வர தெரியாத அப்பா தான் உண்மையான குற்றவாளி.